வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா தகவலுக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட 12 ராசியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு, அந்த 5 ராசிக்காரர்களை குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த கோவில் ஸ்தலங்களுக்கு, குபேர ஸ்தலங்களுக்கு மட்டும் சென்று வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு தனவரவை பார்க்கலாம், நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஜோதிட அடிப்படையில் இதற்கான கணிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடத்தின் அடிப்படையில் குபேரருக்கு ரொம்பவும் பிடித்த 5 ராசிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பட்டியல் இருக்குது. இந்த 5 ராசிக்கும் சொந்தக்காரர்களை குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. நம்முடைய சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா குபேரர் தான் பணத்திற்கு அதிபதியாக சொல்லப்பட்டுள்ளார். குபேரரை வழிபட்டால் பண கஷ்டம் தீரும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதிலும் குறிப்பிட்ட இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த 5 ராசிக்காரர்கள் குபேரரை வழிபட்டால், அது இங்கே வழிபட்டாலும் வழிபடலை அப்படின்னாலும் அவர்களின் மீது குபேரருக்கு எப்போதுமே ஒரு கண் இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஒருவேளை அந்த 5 ராசியில் நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்கன்னா, குபேரருக்கு பிடித்த அந்த ராசிக்காரராக நீங்களும் இருந்தீங்கன்னா, அந்த வழிபாட்டு முறை, அந்த ஸ்தலங்கள் எங்கே இருக்குது என்னன்றது எல்லா டீட்டெயிலும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல்ல அந்த 5 ராசிக்காரங்க யாருன்றதை பார்ப்போமா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த குபேரருக்கு பிடித்த 5 ராசிக்காரர்களில் முதல் ராசி ரிஷிபம், ரிஷப ராசிக்காரங்க. ரெண்டாவது கடகம், கடகராசிக்காரங்க. மூன்றாவது விருச்சிகம், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். நான்காவது துலாம், துலாம் ராசிக்காரங்க. ஐந்தாவது தனுசு, தனுசு ராசிக்காரங்க. ரிஷிபம், கடகம், விருச்சிகம், துலாம், தனுசு, இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் குபேரருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ சொல்லுங்கள், சரியான நேரத்தில் இந்த பண கஷ்டம் வரும்போது உங்களுக்கு குபேரர் உதவி செய்வார். அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். நீங்கள் குபேரர் வழிபாட்டை செய்தால், வழிபாடு நீங்கள் சில பேர் செய்யலினாலும் அவருடைய கடைக்கண் பார்வை எப்போதும் உங்கள் மேலே இருக்கும். உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது வந்தால் அதற்கு உதவி செய்ய ஏதாவது ஒரு ரூபத்தில் இவர் வந்துடுவார். ஆனாலும் நீங்கள் குபேரரை என்றாவது ஒரு நாளாவதும் கண்டிப்பாக வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அந்த வகையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த 5 ராசிக்காரர்களும் போயிட்டு வருவது ரொம்ப நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது எந்தெந்த கோவில் அப்படின்றத இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் கோவில் குபேரருக்குரியது இந்த 5 ராசிக்காரர்களும் போகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம சொல்கிற இடங்கள்ல ஒரு இடத்துக்காவது போயிட்டு வாங்க. சரிங்களா? செல்லூர், மதுரையில் உள்ள வைகை ஆற்றின் வடபுறத்தில் அமைந்துள்ளது திருவாப்புடையூர் கோவில். திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற தலமாகும். சரிங்களா? அதே போல் மீனாட்சி அம்மன் கோவிலின் உபயோக கோயிலாகவும் திகழ்கிறது. சகல செல்வத்திற்கும் அதிபதியாக வேண்டுமென புண்ணிய சேனன் என்பான் விரும்பினான். அகத்தியரின் பாதம் படர்ந்து எழுந்தான். திருவாப்புடையார் என்னும் இத்தல ஈசனை நோக்கி தவபுரிய சொன்னார் அகத்தியர். அவனின் தவம் பலித்தது. ஆனால் அவனின் அகங்காரம் பெருகியது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த கண் தெரியாமல் தவறுகளை செய்தவனின் ஒரு கண்ணை ஈசன் பறித்தார் அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த குபேரன் தோன்றிய தலத்திற்கு சென்று திருவாப்புடையூரை தரிசித்து செல்வ வளத்தை பெறலாம். இந்த 5 ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மதுரையில் உள்ள வைகை ஆற்றின் வடபுறத்தில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். வைத்தமாநிதி பெருமாள். குபேரன் 9 வகையான நவநிதிகளுக்கும் எண்ணிலடங்கா பெருஞ்செல்வத்துக்கும் தலைவனாகி தனது அழகாபுரியை ஆண்டான். அவன் சிறந்த சிவபக்தனாக இருந்தான். இதெல்லாம் குபேரனை பற்றி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமால் நவநிதிகளையும் தன் அருகே வைத்து பாதுகாப்பளிப்பது அதன் மீது சயனம் கொண்டார். அதனாலேயே அவருக்கு வைத்தமாநிதி பெருமாள் என்னும் திருநாமம் உண்டாயிற்று. இந்த இடம் பார்த்திங்கன்னா நீங்கள் வறுமையிலையும் அந்த தொடர்ந்து செல்வ நிலை இழந்து நிதி இழந்து இருப்பவர்கள் இந்த வைத்தமாநிதி பெருமாளை வணங்கி வந்தால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். சரிங்களா? இங்கு தீர்த்தமே குபேர தீர்த்தம் தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஆகவே இந்த ஸ்தலத்திற்கு போயிட்டு வருவது, இது நெல்லைக்கு அருகே இருக்குது. சரிங்களா? நெல்லைக்கு அருகே இருக்கிறது இந்த ஸ்தலம். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை குபேரலிங்கம். திருவண்ணாமலை குபேரலிங்கம். அருணாச்சல மலையை கிரிவலமாக வரும்பொழுது குபேரலிங்கத்தை தரிசிக்கலாம். இங்கு இது 7வது லிங்கமாக விளங்குதுங்க. இது குபேரனால் வழிபடப்பட்ட லிங்கமாகும். எனவே பொருளாதாரத்தில் குன்றி இருப்பவர்கள், இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்தவங்க இன்னைக்கு திடீர்னு வீழ்ச்சியை கண்ட நபர்கள் மீண்டும் எழுந்து நிற்க இந்த லிங்கத்தை வழிபட செல்வ வளம் அற்புதமாக பெருகும். குறிப்பிட்ட இந்த 5 ராசிக்காரர்கள் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி திருவானைக்கால் திருவானைக்கால் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலின் கிழக்கு கோபுர வாயிலில் நுழைந்ததும் எதிரே குபேரலிங்க கோயிலை பார்க்கலாம். இந்த லிங்கம் மகாலட்சுமியிடமிருந்து குபேரன் தவமிருந்து பெற்றதாக புராணங்கள் பகிர்கின்றன. தன்னிடம் இருக்கும் சங்க நிதி பதும நிதிகள் நீங்காதிருக்க ஈசனை நோக்கி குபேரன் தவம் இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவை இந்த இடம் சென்று சுயம்பு லிங்கத்தை, அதாவது பார்த்திங்கன்னா குபேர லிங்கத்தை சுக்கிர ஓரையில் அர்ச்சித்து வெண் பட்டாடை சமர்ப்பித்து வழிபட எவ்வளவு பெரிய வறுமையில் இருந்தாலும் வறுமைகள் நீங்கி செல்வங்கள் பெருகும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் குபேரன் இந்த தஞ்சாவூர் இடங்களில் பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா பழைய பேருந்து நிலையத்திலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தஞ்சபுரீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. தஞ்சபுரீஸ்வரர் ஆலயம், தஞ்சபுரீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் பழைய பேருந்துலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சரிங்களா? இங்கே நீங்கள் சென்று தஞ்சபுரீஸ்வரரை வழிபட்டால் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிக்குளம். செட்டிக்குளம் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் கடம்ப மரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதியாக இருந்தது. சோழனும் பாண்டியனும் சேர்ந்து கட்டிய திருக்கோயிலாகும். இறைவன் ஏகாம்பரேஸ்வரர் எனவும் இறைவி காமாட்சி அம்மை என்கின்ற திருப்பெயரோடும் அருள்பாலிக்கின்றனர். சுமார் 800 ஆண்டுகளுக்கு கடந்த இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பும் அம்சமும் இருக்குது. பொதுவாக ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா குபேரனின் உருவம் சிற்பமாகவோ கதை வடிவிலோ கல் திருமேனியாகவோ காணப்படுறது வழக்கம். ஆனால் இங்கே கல் தூண்கள், தேவ கோட்டம், கோபுர முகப்பு என மொத்தம் 12 இடங்களில் குபேரன் சிற்ப வடிவில் காட்சி தரார். சரிங்களா? அதாவது மேஷம் முதல் 12 ராசிக்காரர்களுக்கு உண்டான குபேரர்கள் அருள் வழங்குகிறார்கள் இந்த இடத்துல. ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் அந்த ராசி குபேரனை வணங்கி தன் வறுமை நீங்கி செல்வ செழிப்பை பெறுகின்றனர். வேண்டுதல் நிறைவேறியவுடன் குறிப்பிட்ட குபேரனுக்கு குபேர ஹோமமும் நடத்துறாங்க. சரிங்களா? இந்த 12 குபேரர்கள் தவிர மகா குபேரனின் சிற்பம் ஒன்றும் ஆலய கோபுரத்தின் உட்புற வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. திருச்சி துறையூரில் இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ சொன்ன இந்த தலங்களுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த 5 ராசிக்காரர்கள் ஒரு முறையாவது போயிட்டு வர்றது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இழந்த செல்வத்தையும் மீட்டு கொடுக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற அற்புதமான வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை தெரிந்து வாழ்க்கையில் எல்லா நேரத்திலையும் நல்லதை பெறுவதற்கு எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.